தூய்மை பணியாளர்களுக்கு நியாயம் கேட்டு ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய மாநில தலைவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞருமான பேரன்பு மிக்க தோழர் கு பாரதி அவர்கள் காலவரையற்ற ஒரு பட்டினி போராட்டத்தை துவங்கியிருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம் என்பது புதிதல்ல. அது சுதந்திர போராட்ட காலம் தொட்டு இந்த உண்ணாநிலை அறப்போராட்டங்கள் என்பது தொடர்ந்து நடந்திருக்கிறது. சுதந்திர போராட்ட காலங்களிலே கூட மகாத்மா காந்தி அவர்கள் தேச விடுதலைக்காக போராடிய போது பதினேழு முறை காலவரையற்ற பட்டினி போராட்டத்தை துவங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள். ஆனால் அந்த பட்டினி போராட்டம் ஏன் நடைபெற்றது என்று சொன்னால், தேச விடுதலைக்காக போராடிய அந்த காந்தி அவர்கள் தேச விடுதலையை முன்வைத்து அந்த பட்டினி போராட்டங்களை முன்னெடுத்தார். அதே போல தமிழகத்திலே மொழி உரிமைக்கான தொடர் காலவரையற்ற பட்டினி போராட்டங்கள் நடந்திருக்கிறது. சங்கரலிங்கனார் போன்றவர்கள் கூட எழுபத்தி ஆறு நாள் பட்டினி போராட்டத்தை தொடர்ந்து உயிர் நீத்தார். இப்படி பட்டினி போராட்டங்கள் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே போராட்டங்களில் அந்த கோரிக்கையினுடைய தீவிரத்தன்மையை உணர்த்துவதற்காக நடத்துகிற உச்சபட்ச போராட்டம் தான் பட்டினி போராட்டம். எனவே இந்த போராட்டத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், எல்லா பட்டினி போராட்டங்களையும் போல அல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் நடந்த, இந்தியா முழுவதும் நடந்த எந்த போராட்டங்களை நாம் எடுத்து பார்த்தாலும் ஒரு விளிம்பு நிலையில் இருக்கிற தூய்மை பணியாளர்களை, ஒரு கடைநிலை ஊழியர்களை, அவர்களுடைய உரிமைகளுக்காக, அவருடைய சமத்துவத்துக்காக நடைபெறுகிற பட்டினி போராட்டம் இதுதான் முதன்மையான போராட்டமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்னொன்று என்னவென்றால், இந்த போராட்டம் வெற்றி பெறலாம் அல்லது தற்காலிகமாக சில பின்னடைவை கூட சந்திக்கலாம். ஆனால் வரலாற்றில் விளிம்பு நிலை மக்களுக்காக, தூய்மை காவலர்களுக்காக, தூய்மை பணியாளர்களுக்காக நாடு முழுவதும் மிகப்பெரிய இன்னலை அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த மக்களுக்காக நடைபெறுகிற ஒரு காலவரையற்ற உண்ணாநிலை அறப்போராட்டம் இதுவாகத்தான் இருக்கும் என்பதை நான் உண்மையிலே பெருமையோடு இந்த நேரத்திலே சொல்ல விரும்புகிறேன். நான் ஒரு ஒன்றை மட்டும், கம்யூனிஸ்டுகள் உண்மையாக மக்களையும் தேசத்தையும் நேசிக்கக்கூடியவர்கள் தான் இது போன்ற விஷயங்களை செய்வோம். ஆஹ் பகத்சிங் அவர்கள் வந்து அவருடைய சுதந்திர போராட்ட காலங்கள்ல ஒண்ணு வந்து சொல்லுவோம். அப்ப அவருக்கு நாளைக்கு தூக்கு தூக்கில போட போறாங்க. அந்த சமயத்தில் கடைசியாக அந்த சிறை காவலர் வந்து கேட்கிறார், உங்களுடைய கடைசி ஆசை என்னவென்று. அப்பொழுது அவர் கேட்கிற அந்த கடைசி ஆசை என்ன என்று கேட்கிற போது சொல்லுகிறார், பேபி அம்மா சிறையிலே அங்கே அங்க இருக்கிற கழிப்பறைகளை சுத்தம் செய்து கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர் பேபி அம்மா, அந்த பேபி அம்மாளுடைய கையால் எனக்கு ஒரு ரொட்டி சுட்டு அவர் தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். உடனே ஜெயிலர் வந்து பார்த்துட்டு, உனக்கு என்ன இப்படிப்பட்ட ஒரு ஆசை, அந்த அம்மா இங்கு மலம் அள்ளுகிறவர்கள் கூட்டுகிறவர், அவருடைய கையால நீ வந்து இது கடைசி ஆசை என்று கேட்கிறாய் என்று கேட்கிற போது, கடைசி ஆசை என்னவென்று கேட்டாய், நான் சொல்லிவிட்டேன், தருவதும் தராமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம் என்று அவருடைய பணியை செய்து விடுகிறார். கடைசி ஆசையை நிறைவேற்ற என்பதற்காக அந்த பேபி அம்மாளை அழைத்து வந்து அவர் கையாலே ரொட்டியை சுட்டு அந்த அம்மா கொண்டு போறாங்க. பகத்சிங்கை பார்த்தவுடன் அந்த அம்மாவுடைய கண்ணீர், கண்ணிலிருந்து கண்ணீர் கொட்டுகிறது.
அவர் பார்த்து கடைசியா என் கையால் ஒரு நீ ரொட்டி சாப்பிட வேண்டும் விரும்பினாயே, நான் மலமல்ல கை, இந்த கையில கை ரேகைகள் கூட எனக்கு இல்லையே, என்ன மகனே என்னிடத்தில் இப்படி கேட்டாய் என்று சொல்லுகிற போது அவருடைய அவர் சொல்லுகிறார் வந்து சாதி பேதமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று எனக்கு கம்யூனிசம் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. எனவே நான் வெறுமனே தேச விடுதலைக்காக மட்டுமே இல்லை, இந்த சமத்துவத்தில் உண்மையான ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நிச்சயமாக என்னுடைய மரணம் இந்த நாட்டில் பேசப்படும். அப்பொழுது பேபி அம்மாளும் இந்த சமூகத்தினுடைய இந்த இழிநிலையும் சேர்த்து பேசப்படும். எனக்கு இதை தவிர வேற ஒன்றும் இல்லை தாயே என்று சொல்லி அவருடைய கையாலே அந்த ரொட்டியை ஊட்ட சொல்லி சாப்பிட்டுட்டு அவருடைய மடியிலே தலை வைத்து சாய்த்து அவர் அந்த பிரச்சனையை அன்றைக்கு வெளியில் கொண்டு வந்தார். மலமள்ளுகிற வேலையை இந்த மக்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். முடிவு கட்டப்பட வேண்டும் என்று அன்றைக்கே கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் செய்தார். எனவே அந்த அடிப்படையில இன்றைக்கு நடைபெறுகிற இந்த போராட்டம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க முக்கியமான போராட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் என்று பிரித்து இன்னும் கிராமப்புறத்துல பள்ளிகளிலே துப்புரவு செய்பவர்களுக்கு நூறு ரூபாய் சம்பளம். என்ன கணக்குன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு மாசத்துல நூறு ரூபாய் சம்பளம்னா என்ன கணக்கு, அது எப்படி கொடுக்குறோம் அந்த சம்பளத்தை? எனவே தூய்மை பணியாளர்கள் என்பதுதான் அரசு பணின்னு சொல்றாங்க கிராமத்திலே கூட ஊராட்சி மட்டங்கள்ல. ஆனா அந்த தூய்மை காவலர்கள் அப்படி பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய்க்குள்ள சம்பளம், நூறு ரூபாய் கூட வராது. என்ஆர்ஜி வேலை செய்பவர்கள் கூட வந்து முன்னூத்தி பத்தொன்பது வரையும் வந்துருச்சு இன்னைக்கு, அவர்களுக்கு கூட இல்லை. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அவலமான நிலையில் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்துதான் இன்னைக்கு அரசாணை அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு படி இந்த முக்கியமான விஷயம் என்னன்னா எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்று ரூபாய் கூலி. அதுல நகராட்சியில அறுநூத்தி முப்பத்தி எட்டு, பேரூராட்சியில வந்து ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணு, ஊராட்சியில நானூத்தி எண்பத்தி நாலு, ஊராட்சி தூய்மை காவலர்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இந்த அடிப்படையில் உடனடியாக வழங்க வேண்டும். இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கை. எனவே பணியிடத்தில் கழிவறை வசதி, கையுறை, பாதுகாப்பு உபகரணங்கள் உள்ளிட்ட அனைத்தும் அவர்களுக்கு வழங்கணும். நிரந்தர தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தின் படியில் வந்து அவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்ற இந்த மையமான கோரிக்கைகளை வைத்துத்தான் இந்த காலவரையற்ற பட்டினி போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த போராட்டத்தை துவங்கிய உண்மையிலே தூய்மை பணியாளர்களுக்காக, தூய்மை காவலர்களுக்காக, விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்காக கூலி உயர்வு பிரச்சனை மட்டுமல்ல இது. இது எந்த ஒரு சனாதன சமூகத்தில், இந்துத்துவ சமூகத்தில் ஒரு சமூகத்தை கடைநிலையில் இருக்கிறவர்கள் என்று புறக்கணித்து வைத்துவிட்டு அவர்கள் செய்கிற வேலை இழிவானது, அவர்கள் உண்ணுகிற உணவு இழிவானது, அவருடைய கலாச்சாரம் இழிவானது என்று தொடர்ந்து முத்திரை குத்தி கொண்டிருக்கிற இந்த சமூகத்தில் வெறும் தொழிலாளர்களாக மட்டும் இவர்களை பார்க்காமல் இது ஒரு சமத்துவத்திற்கான போராட்டமாக, சாதிய இழிவை போக்குகிற போராட்டமாக, தொழிலாளர்கள் உரிமைகளுக்கான போராட்டமாக அனைத்தையும் உள்ளடக்கி முன்னெடுத்திருக்கிற உழைப்போர் உரிமை இயக்கத்தையும் இந்த காலவரையற்ற பட்டினி போராட்டத்தை துவங்கி நடத்தி கொண்டிருக்கிற பேரன்பு மிக்க தோழர் பாரதி அவர்களையும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை CPI(ML) கட்சியின் சார்பாக நான் இந்த நேரத்திலே தெரிவித்து, நிச்சயமாக இந்த போராட்டம் தொடரும் வரை CPI(ML) கட்சியும் நாங்களும் உடனிருப்போம், ஒருமைப்பாடு தெரிவிப்போம், சேர்ந்து நிற்போம். இளைஞர் மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக அவர்கள் உரிமையை வென்றெடுக்கும் வரை இணைந்து செயல்படும் என்ற உத்தரவாதத்தையும் ஒருமைப்பாடையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். இப்படி ஒரு வாய்ப்பு தந்ததற்கு மீண்டும் என்னுடைய நன்றியையும் நான் உரித்தாக்குகிறேன். நன்றி.